சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. நடிகர் விஜயனுடைய ஜனநாயகன் படம் வருகிற ஒன்பதாம் தேதி உலகம் எங்கும் வெளிவர இருக்கு. இது அவருடைய கடைசி படம் அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்பு மாபெரும் அளவில் இருக்கு. சமீபத்தில் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாகி அமோக வரவேற்பை பெற்றது. இதுவரை தமிழ் ட்ரெய்லர் மட்டுமே முப்பத்தி ஒன்பது மில்லியன் ஆர்கானிக் பார்வையாளர்களை பெற்றிருக்கு. விஜய் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே ஸோ பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வர்றதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா முன்னாடி வந்த படங்களுக்கு எல்லாமே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. ரிலீஸுக்கு இன்னும் மூணு நாட்கள் உள்ள நிலையில் இதுவரை இந்த படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கிடைக்காம இருக்கு. இதை பற்றிய சர்ச்சை நீடிக்கும் நிலையில இன்று மாலைக்குள்ள சான்றிதழ் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அப்படி வரல அப்படின்னா தயாரிப்பாளருடைய நிலை என்ன, ஸோ அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது சரியா தெரியல. இதனுடைய முன்பதிவு பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களுக்கு முன்பாகவே ஜனநாயகன் படத்தினுடைய முன்பதிவு அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. இந்த நிலையில இதுவரை நடந்த முன்பதிவில் ஜனநாயகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கோடி வசூல் பண்ணியிருக்கு. வருகிற நாட்களில் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும், இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்து அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.